தடை உத்தரவை மீறி ஒரே வாகனத்தில் மூவர் பயணம், நிற்காமல் சென்று மோதியதில் பெண் காவலர் காலில் காயம். கோவிட்-19 தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முழு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதிக கட்டுப்பாடுகளும் அதை மீறுபவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கையும் மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையம் அருகே காவல் பணியில் ஈடுபட்டிருந்த போது தடையை மீறி முகக்கவசம் அணியாமல் வாகனத்தை தாறுமாறாக ஓட்டி வந்த மூவரை நிறுத்தி போலீசார் விசாரிக்க முயன்ற போது அவர்கள் நிறுத்தாமல் சென்று ஓரமாக காவல் பணியில் ஈடுபட்டிருந்த பெண் காவலர் மீது மோதி ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தை வேகமாக மோதியதில் அந்த பெண் காவலர் காலில் படுகாயமடைந்தார். தப்பியோட முயன்ற அவர்களை மடக்கி பிடித்த போலீசார் விசாரித்த போது அவர்கள் வாகனத்திற்கு வாகன உரிமை எண் மற்றும் எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாததால் போலீசார் அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். எவ்வளவுதான் அரசு கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டு மக்களை நெறிப்படுத்த முயன்றாலும் மக்கள் அவற்றை எல்லாம் கவலைப்படாமல் கட்டுப்பாடுகளை காற்றில் பறக்கவிட்டு இதுபோன்று கவலையில்லாமல் வெளியே சுற்றி வரும் பழக்கத்தை இப்போதைய இளைஞர்களும் விட்டப்பாடில்லை. கேட்டால் தங்கைக்கு பிரசவம், அண்ணனுக்கு உடல்வலி, அதனால் அம்மாவிற்கு மாத்திரை வாங்க போனேன் என்று ஒவ்வொன்றுக்கும் தொடர்பில்லாத காரணங்களை சொல்லி தப்பிக்க முயல்கின்றனர். இதுபோன்ற நபர்களை கடுமையாக எச்சரித்து அவர்களுடைய வாகனத்தை பறிமுதல் செய்து அவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த பின்புதான் அவர்களை விடுவித்தல் மீண்டும் அதே பழக்கத்தையும் அவர்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். இதற்கு முன்பு எப்படி வாகனத்தை பறிமுதல் செய்து கிட்டத்தட்ட 30 நாட்கள் வரை உரியவர்களிடம் வழங்காமல் வைத்திருந்தார்களோ அதே போன்றே இந்த முறையும் நடவடிக்கை மேற்கொண்டால் மட்டுமே இதுபோன்று வெளியே சுற்றித் திரியும் ஊதாரிகளை கட்டுப்படுத்த முடியும் என்று பொதுமக்கள் கருதுகின்றனர். காலில் படுகாயமடைந்த அந்த பெண் காவலரை காட்பாடி ஆய்வாளர் திருநாவுக்கரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்.
சார், நாங்கள் எந்த ஸ்டேஷன்ல இது வரைக்கும் நாங்கள் போனது இல்லைங்க சார். நாங்கள் இது வரைக்கும் ஸ்டேஷன்லேயே பார்த்ததில்ல சார்.
உட்கார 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 உட்கார.
மாமா ஃபோன்
ஃபோன் கொடுக்கணுன்ற. ஏய்,
ஏப்பா, போப்பா, திரும்ப போ, திரும்ப போங்க. காலையில கேட்க தர போப்பா போப்பா. மன்னிப்பே கிடையாது.
என்ன பண்ண எவ்வளோ நேரம் இவனுக்கு?
மாட்டேங்கப்பா பெரியவரே. வண்டியை வந்து தேவையில்லாம சுத்த வண்டியை. வண்டி வரணும். உன் பேர் என்ன? வேலை பேர் வச்சிருக்க. பா தம்பி, போ. நாங்கள் அனுப்ப முடியாதுப்பா.